தென்னிந்திய சினிமாவில் 90 காலகட்டத்தில் முன்னணி நடிகையில் ஒருவராக திகழ்ந்தவங்க தான் நடிகை தேவயானி. இவங்க இயக்குனர் ராஜகுமாரனை காதலித்து 2001ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. தேவயானி காதலுக்கு அவரது தாய் சம்மதம் தெரிவிக்கவில்லை. காதலுக்கு தேவயானி வீட்டில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. பின் நண்பர்கள் முன்னிலையில் தேவயானி ராஜகுமாரன் திருமணம் திருத்தணியில் நடந்ததாம். மேலும் இவங்க திருமணம் செய்து கொண்டது அறிந்த இரு வீட்டார் பெற்றோர்களும் பயங்கர கோபத்தில் இருந்திருக்காங்க. இவர்கள் இருவரிடமே இரு குடும்பத்தாரும் பேசாமல் இருந்தாங்களாம். அதிலும் தேவயானியின் குடும்பத்தில் இயக்குனர் ராஜகுமார் குடும்பத்தின் மீது போலீஸில் புகார் எல்லாம் அளிச்சிருந்தாங்களாம். அதன் பிறகு சரியாகிடுச்சாம். தற்போது இவர்களுக்கு இனியா, பிரியங்கா என்ற இரண்டு மகள்கள் இருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டியில் வந்து ராஜ்குமாரா நாங்கள் திருமணம் செய்த போது நிறைய விமர்சனங்கள் வந்தது. நான் அழகாக இல்லை என்று பல பேர் கிண்டல் எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் தேவயானி எந்த இடத்துலையுமே என்னை விட்டு கொடுக்கவில்லை. என்னை போல் குழந்தை பிறந்து அந்த குழந்தையும் இந்த உலகத்தில் கஷ்டப்பட வேண்டாம் என்று நினைத்துதான் நான் தேவயானிடம் குழந்தையே வேண்டாம் என்று சொன்னேன். எனக்கு குழந்தையை பெற்றுக்கொள்ள எண்ணமே கிடையாது. காரணம், குழந்தைகள் பிறந்து அது எனக்கு அப்பாவை பிடிக்கவில்லை, அம்மாவை பிடிக்கவில்லை, என்னை ஏன் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தீங்க, எப்படி நான் போராடுவது போன்ற பல விஷயங்களை யோசித்தால் குழந்தையை பெற்றுக்கொள்ள எனக்கு விருப்பமே இல்லை. இதனால் என்னுடைய மனைவிடம் குழந்தை வேண்டாம் என்று சொன்னேன். அவங்க கேட்கவே இல்லை. குழந்தை கண்டிப்பாக வேண்டும் சொல்லி 2 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. அவங்க குழந்தை வளர்க்க ரொம்பவே சிரமப்பட்டாங்க. தேவயானி கர்ப்பமாக இருக்கும்போது பிப்ரவரி மாதம் தான் தேதி கொடுத்துருக்காங்க. 48 நாட்களுக்கு முன்பே அவங்களுக்கு வலி வந்து விட்டது. எங்களுடன் யாருமே இல்லை. அந்த நேரத்தில் எங்களோட பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு குடும்பம் தான் எங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. அப்போது டெலிவரி ரூம் பக்கத்தில் ஏதோ சத்தம் கேட்டு தான் நான் எங்கேயோ குழந்தை அழுது சார்னு சொல்லி சொன்னேன்னா அவர் உடனே உங்கள் குழந்தை தான் அழுதுன்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லி பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டாராம். மேலும் நடிகை தேவயானி அவர்கள் சினிமா உலகில் இந்த அளவுக்கு பிரபலமாக இருப்பதற்கு காரணம் இயக்குனர் ராஜகுமாரன் தான். இவர் சினிமாவில் மொத்தம் பார்த்தீங்கன்னா அறிமுகம் செஞ்சும் ராஜகுமாரன் தான். திருமணத்திற்கு பின் தேவயானி அவர்கள் பல படங்களில் துணை கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருக்காங்க. படங்களை தவிர இவங்க பல தொடர்களிலும் நடிச்சிட்டு வந்தாங்க. தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகி வாழ்ந்த தேவயானி அடுத்தடுத்து நிறைய படங்களில் பட வாய்ப்புகள் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குணச்சித்திர கதாபாத்திரங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. ராஜ்குமார்னு பார்த்தீங்கன்னா சில காமெடி நடிகர்களோடு சேர்ந்து நிறைய படங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஷாக்கிங் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு. ஏன்னா சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா பட வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாயிடும். அந்த அளவுக்கு தான் தேவயானிக்கும் வந்து பட வாய்ப்புகள் நிறைய கம்மியாயிருக்கு. ஆனால் ராஜ்குமாரும் தேவயானும் பார்த்தீங்கன்னா இணைஞ்சு இப்போ நிறைய படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி அவங்க சேர்த்து வச்ச காசில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே மழை பெய்கிற அளவுக்கு ஒரு பெரிய செட்டிங்லாம் பண்ணி அவங்க குழந்தைங்களை சந்தோஷமாக வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரணமான இந்த வாழ்க்கையை இப்படி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அது கண்டிப்பாக அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஏன்னா ராஜ்குமாருக்கு இருந்த ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் எனக்கு குழந்தையே வேணாம்னு சொல்லி முடிவெடுத்தவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 குழந்தையும் எடுத்து அவங்களுக்கு சந்தோஷமாக வாழ வச்சிருக்காங்க அப்படின்னா உண்மையிலே அவங்க மனதைரியத்தை தான் பாராட்டணும். அடுத்தடுத்து நம்ம தேவயானி வந்து நிறைய படங்கள் பண்ணணும்னு சொல்லியும் ராஜ்குமார் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.